பதிவது ராமராஜ். மண் மாண்பு திரவியம் தேடல் பதிவு மூன்று. இதில் நாம் மண்ணின் மாண்பாக யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றும் திரவியம் தேடல் என்பதையும் நாம் இங்கு சிந்திக்க வேண்டியதாக இருக்கின்றது. நாம் இங்கிருந்து இன்றும் செல்வதற்காக ஒரு பதினைந்து சதவீதம் இருபது சதவீதம் மக்கள் தயாராகிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் வெளிநாடுகளில் வேலையை எதிர்பார்த்தும் கொண்டிருக்கின்றார்கள் என்பது நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது. இவைகளை நாம் கணக்கில் எடுத்துக்கொண்டாக வேண்டியிருக்கின்றது. திரவியம் தேடுதல் என்பது நாம் சம்பாதிக்கும் ஊதியமானது அடிப்படை தேவைகளுக்காக மட்டுமே அனைவருக்குமானது என்ற ஒரு பொருளிலேயே நாம் முன்னோர்கள் கவனித்திருக்கின்றார்கள் என்பதை என்பதையும் இங்கு.